காங்கிரசுக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு சவுக்கடி. பொதுவா இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா நம்ம நிறைய நம்ம பைக் விற்போம், கார் விற்கிறோம் அப்படின்னா யார்ட்டையா ஒருத்தர் கொடுத்துருவோம், கொடுத்துட்டு சேல்ஸ் பண்ணிட்டு ரைட் ரூபாய் வாங்கிட்டு முடிச்சுவோம். பேர் மாத்திட்டாங்களா இல்லையாங்கிறதெல்லாம் நாம பெரிய அளவுல பொருட்படுத்துறதே கிடையாது. ஆனா இது எவ்வளவு பெரிய விளைவுகளை ஏற்படுத்துங்கிறதுக்கு இது ஒரு இந்த வழக்கு ஒரு பெரிய முன்னுதாரணம். கேவலப்படுத்தணும், கொச்சைப்படுத்தணும், ஹிந்து தர்மத்தை வந்து இழிவுபடுத்தணுங்கிறதுக்காக என்ன பண்றாரு, சாஃப்ரான் டெரரிசம் அப்படிங்கிற முதல் முதல்ல அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்துறாரு ப சிதம். அதுக்கப்புறம் ராகுல் காந்தி அம்மாவுக்கு வந்து மார்பக புற்றுநோய், பிரஸ்ட் பிரஸ்ட் கேன்சர் வந்தது. அதுக்கு கூட சரியான ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கல. இவங்களை ஜெயிலில் வச்சு அவங்களுக்கு முறையான ட்ரீட்மெண்ட் கொடுக்காம அவங்களுக்கு கொடுமைப்படுத்தி. அனைவருக்கும் வணக்கம். நேற்றைக்கு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பு வந்து வெளியா இருக்குது. ஹிந்துத்துவத்தின் மீதும் ஹிந்து மதத்தின் மீதும் சுமத்தப்பட்ட மிகப்பெரிய ஒரு பழி குற்றச்சாட்டு நேற்று துடை தெரியப்பட்டிருக்கிறது ஒரு தீர்ப்பின் மூலமாக. அப்படி என்ன தீர்ப்பு அப்படின்னா, இந்த மாலேகான் குண்டு வெடிப்பு வழக்கு அப்படிங்கிற ஒரு வழக்கினுடைய தீர்ப்பு நேற்று வெளியா இருக்கு. அது என்ன மாலேகான் குண்டு வெடிப்பு வழக்கு அப்படின்னா, இன்றைய தலைமுறைக்கு வந்து அந்த வழக்கை பத்தின விஷயங்களோ அதுல எழுந்த பிரச்சனைகளோ சர்ச்சைகளோ இன்றைக்கு இந்த தீர்ப்பு கூட இன்றைக்கு இருக்க தலைமுறைக்கு தெரியாது. ஏன்னா இந்த சம்பவம் எப்ப நடந்தது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு, கிட்டத்தட்ட பதினேழு ஆண்டுகளுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூர் நாசிக் மாவட்டம், அந்த நாசிக் மாவட்டத்துல மாலேகான் அப்படிங்கிற ஒரு நகர்ல ஒரு பள்ளிவாசல் முன்னாடி ரெண்டாயிரத்தி எட்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி பள்ளிவாசல் பக்கத்துல ஒரு ஸ்கூட்டர்ல வைக்கக்கூடிய ஒரு வெடிகுண்டு வந்து வெடிக்குது. அந்த வெடிகுண்டு வெடிச்சோன்னா அந்த வெடிகுண்டு வெடிப்புல கிட்டத்தட்ட ஆறு பேர் மரணம் அடைகிறாங்க, தொண்ணூத்தி ஐந்து பேர் படுகாயம் அடைகிறாங்க. நம்முடைய நாட்டுல அதிகமான பல இடங்கள்ல பல குண்டு வெடிப்பு சம்பவங்கள்லாம் நடந்திருக்குது, பல இடங்கள்ல நாம பார்த்துருக்குறோம். ஆனா இந்த குண்டு வெடிப்பு சம்பவம் மிகப்பெரிய அளவுல ஒரு அதிர்ச்சிகரமாகவும் பேசப்பட்டது, எல்லாரையும் திரும்பி பார்க்க வைத்தது. ஏன் அப்படின்னா, இந்த சம்பவத்துல, இந்த வெடிகுண்டு சம்பவத்துல என்ன சொன்னாங்க அப்படின்னாக்கா, வேண்டுமென்றே ஒரு புதிதாக ஒரு த ஒரு எண்ணத்தை உருவாக்குனாங்க. அது என்ன அப்படின்னாக்கா, இது வந்து பள்ளிவாசல் முன்னாடி நடந்த ஒரு குண்டு வெடிப்பு சம்பவம். உடனே இது என்ன பண்ணாங்க, இதை வந்து இந்து தீவிரவாத அமைப்புகள் தான் பண்ணாங்க, இந்து தீவிரவாதம், காவி பயங்கரவாதம் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தாங்க. பொதுவா உலக நாடுகள் முழுக்க இஸ்லாமிய பயங்கரவாதம், பச்சை பயங்கரவாதம் இப்படிங்கிற வார்த்தைகள் உலக நாடுகள் முழு முழுக்க சொல்லக்கூடிய ஒரு ஒரு டெரரிசம், இஸ்லாமிக் டெரரிசம், கிரீன் டெரரிசம்ங்கிறது உலக நாடுகள் முழுக்க சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. அதுக்கு கவுண்டர் கொடுக்கணும், அதை மழுங்கடிக்க செய்யணும், ஹிந்து மதத்தை இழிவுபடுத்தணுங்கிறதுக்காக அப்போது இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் திட்டமிட்டு இந்த குண்டுவெடிப்பு சம்பவத்திலே ஹிந்து அமைப்புகளை வந்து சம்பந்தப்படுத்துறாங்க. எப்படி அப்படின்னா, ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த குண்டு வெடிப்பு சம்பவம் நடக்குது. இந்த பைக்கு இந்த பைக்ல வந்த இதுலதான் குண்டு வெடிக்குது. அந்த பைக் யாருடைய பைக் அப்படின்னா, ஆஹ் மத்திய பிரதேச மாநிலத்துல ஒரு மடத்துல ஒரு பெண் துறவி இருக்காங்க. அந்த அம்மா பேரு சாத்வி பிரக்யா சிங் தாக்கூர். அந்த சாத்வி பிரக்யா சிங் தாக்கூருங்கிற அந்த அம்மா உன்னுடைய அவங்களுக்கு சொந்தமான பைக். அந்த பைக்கு தான் இந்த குண்டு வெடிப்புல ஒரு முக்கிய ஒரு பொருளாக கருதப்படுகிறது. இந்த பைக்கினுடைய நம்பர், சேஸ் நம்பர், இன்ஜின் நம்பர்லாம் வச்சு எடுத்து இது இந்த அம்மாவுடைய பைக்கு. இந்த அம்மா யாரு அப்படின்னா, இந்த அம்மா வந்து மத்திய பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவங்க. இந்த அம்மாவுடைய தகப்பனார் அவங்க வந்து சந்தர்பால் சிங். அவங்க சிறு வயசுல இருந்தே ஆர் எஸ் எஸ் இயக்கத்தோடு தொடர்புல இருக்கிறார். அவருடைய தந்தையார் சந்தர்பால் சிங், அவர் ஒரு மருத்துவர். ஆஹ் இந்த அம்மாவும் சிறு வயதுல இருந்து ஆர் எஸ் எஸ் அமைப்புல, ஆர் எஸ் எஸ் பெண்கள் அமைப்பான ராஷ்டிரிய சேவிகா சமிதி அமைப்புல எல்லாம் கொஞ்ச நாள் தொடர்புல இருந்து, அதுக்கப்புறம் அபினவ பாரத்ங்கிற அமைப்புல எல்லாம் வேலை செஞ்சு ஒரு நல்ல ஒரு ஹிந்து சிந்தனையோட உள்ள ஒரு குடும்பம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்ல அவங்க வந்து ஒரு துறவரம் மேற்கொண்டு ஹிந்து மதத்தினுடைய ஆன்மீக பணிகள்ல, துறவர பணிகள்ல தன்னை ஈடுபடுத்தி கொண்டாங்க. அப்படி அங்க மத்திய பிரதேசத்துல அவங்க ஒரு மடத்தை உருவாக்கி சாத்வி பிரக்யா சிங் தாக்கூர் அந்த அம்மா வந்து ஆஹ் அந்த இந்து மத மதத்தினுடைய ஆன்மீக பணிகள்ல ஈடுபட்டிருக்காங்க. இப்ப என்ன பிரச்சனை வருது, இந்த அம்மா அந்த மோட்டார் சைக்கிளை ரெண்டாயிரத்தி நாலுலயே ஒரு ஆள்கிட்ட கொடுத்துருந்தாங்க, வித்துருந்தாங்க. பொதுவா இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா நம்ம நிறைய நம்ம பைக் விற்போம், கார் விற்கிறோம் அப்படின்னா யார்ட்டையா ஒருத்தர் கொடுத்துருவோம், கொடுத்துட்டு சேல்ஸ் பண்ணிட்டு ரைட் ரூபாய் வாங்கிட்டு முடிச்சுவோம். இது இன்றைக்கு வரைக்கும் நடைமுறையில பொதுவாக மக்கள் நடைமுறையில இருக்கக்கூடிய ஒரு பழக்கம். அந்த வண்டி நேம் டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கா, பேர் மாத்திட்டாங்களா இல்லையாங்கிறதெல்லாம் நம்ம நடைமுறையில சாதாரணமா யாரும் பெரிய அளவுல பாக்குறது இல்லை. அதுவும் பைக்கை பொறுத்த வரைக்கும் நாம பெரிய அளவுல பொருட்படுத்துறதே கிடையாது. ஆனா இது எவ்வளவு பெரிய விளைவுகளை ஏற்படுத்துங்கிறதுக்கு இது ஒரு இந்த வழக்கு ஒரு பெரிய முன்னுதாரணம். என்ன இது ரெண்டாயிரத்தி நாலுலே இந்த பிரக்யா சிங் தாக்கூர் இந்த அம்மா வந்து தன்னுடைய பைக்கை வந்து வித்துருந்தாங்க. எல்எம்எல் ஸ்கூட்டர், அந்த ஸ்கூட்டர் வந்து வித்துருந்தாங்க. ரெண்டாயிரத்தி எட்டுல இந்த ஸ்கூட்டரை கொண்டு வந்து எதுல பயன்படுத்துறாங்க, இந்த மாலேகான்ல நடக்கக்கூடிய குண்டு வெடிப்புல பயன்படுத்துறாங்க. உடனே இந்த யாரு ஸ்கூட்டர் யாருடைய பேர்ல இருக்கு அப்படின்னு பார்க்கணும்னு சாத்வி பிரியங்கா பிரத்யாகா சிங் அந்த அம்மா பேர்ல இருக்கு. உடனே இந்த அம்மா வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. நீங்க தான் வந்து இது பண்ணீங்க, நீங்க தான் குண்டு வச்சீங்க அப்படின்னு சொல்லி இவரோட சேர்ந்து இவங்களோட அடுத்து அடுத்து ஒவ்வொன்றா பில்டப் பண்ண ஆரம்பிப்பாங்களே. ஏன்னா இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு ஒரு புனைப்பு கதை, கட்டுக்கதை. இந்து அமைப்புகள் மேல, இந்து மதத்து மேல மிகப்பெரிய ஒரு களங்கத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அன்னைக்கு மகாராஷ்டிரால இருந்தது காங்கிரசினுடைய அரசாங்கம், ரெண்டாயிரத்தி எட்டுல மத்தியில இருந்தது மன்மோகன் சிங்கினுடைய காங்கிரஸ் அரசாங்கம். ரெண்டு இடத்துலயும் மாநிலத்திலும் சரி மத்தியிலும் சரி காங்கிரசினுடைய அரசாங்கம் இருக்கு. அப்ப இந்த அரசாங்கத்தினுடைய காவல்துறை, இந்த ஏஜென்ட்கள் எல்லாமே என்ன பண்றாங்க, திட்டமிட்டு இந்த அம்மாவை குற்றவாளியாக்கி இந்த அம்மாவோட சேர்ந்து ஏழு பேரை இதுல வந்து குற்றவாளியாக்குறாங்க. அதுல ஒரு லெப்டினன்ட் கர்னல் ஒருத்தர் இருக்கிறார், அவரையும் கூட இந்த இதுல குற்றவாளியாக்கி ஏழு பேர் ஏழு பேர் மேல குற்றச்சாட்டு. ஆர்டிஎக்ஸ் வெடிகுண்டை வந்து இவங்க வந்து எல்எம்எல் வெஸ்பா எல்எம்எல் ஸ்கூட்டர்ல வச்சு பள்ளிவாசல் முன்னாடி வெடிக்க வச்சு பயங்கரவாதத்துல ஈடுபட்டாங்க அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு இந்த கட்டுக்கதையை, இந்த வழக்கை வந்து கொண்டு வந்து இந்த துறவியை கைது பண்றாங்க. பெண் துறவியை, மத்திய பிரதேசத்தை சேர்ந்த பெண் துறவியை மகாராஷ்டிரால வெடிகுண்டு வச்சதா கைது பண்ணி அந்த அம்மாவை சிறையில அடைக்கிறாங்க. ஏழு பேரும் சிறைப்படுத்தப்படுகிறார்கள். இது இது பெரிய அளவுல அப்படியே பேசப்படுது. இந்து பயங்கரவாதம், காவி பயங்கரவாதம் அப்படிலாம். இது யாரு யாரோ சாதாரண வர்றவங்க போறவங்க கீழே இருக்கிறவங்க பேசினா கூட விட்டுறலாம். அன்றைக்கு மத்திய அமைச்சராக இருந்த ரெண்டாயிரத்தி பத்துல மத்திய அமைச்சராக இருந்த ப சிதம்பரம், நம்ம தமிழகத்தை சேர்ந்த ப சிதம்பரம், அவர் வந்து ரெண்டாயிரத்தி பத்து ஆகஸ்ட் மாசம் ஒரு மீட்டிங்ல பேசுறார். சாஃப்ரான் டெரரிசம், காவி பயங்கரவாதம் அப்படிங்கிற வார்த்தையை முத முதல்ல உபயோகப்படுத்துறது அன்றைக்கு காங்கிரசினுடைய மத்திய அமைச்சராக இருந்த ப சிதம்பரம் தான் சொல்றார். ஏன்னா இப்போ பொதுவா நாடு முழுக்க இஸ்லாமிய பயங்கரவாதம் இஸ்லாமிய பயங்கரவாதம் தான் உலகம் முழுக்க பேசப்படக்கூடியது. இதுக்கு கவுண்டர் கொடுக்கணுங்கிறக்காக இவர் என்ன சொல்றாரு, ப ப சிதம்பரம் இந்து அமைப்புகளை, ஆர் எஸ் எஸ் அதனுடைய அமைப்புகளை வந்து கேவலப்படுத்தணும், கொச்சைப்படுத்தணும், இந்து தர்மத்தை வந்து இழிவுபடுத்தணுங்கிறதுக்காக என்ன பண்றாரு, சாஃப்ரான் டெரரிசம் அப்படிங்கிற முதல் முதல்ல அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்துறாரு ப சிதம். அதுக்கப்புறம் ராகுல் காந்தி அவரே ரெண்டாயிரத்தி பத்துல வந்து சொல்றாரு, விக்கிலீக்ஸ் பத்திரிகையில அது வெளியாகுது, இஸ்லாமிய பயங்கரவாதத்தை விட ஆபத்தானது இந்துத்துவ பயங்கரவாதம் அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி அதை வழிமொழிகிறார். அதுக்கப்புறம் அப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணுல மத்திய அமைச்சராக இருந்த சுஷில்குமார் ஷிண்டே அவர் சொல்றார், இது ஆர் எஸ் எஸ் பயங்கரவாதம், ஆர் எஸ் எஸ் வந்து பயங்கரவாதிகள் எல்லாம் வந்து உருவாக்குறது, பயிற்சி பாச பாசறை நடத்துது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் ஒன்பது வருடங்கள் இந்த பிரக்யா சிங் தாக்கூர் அந்த அம்மா வந்து அந்த மாதிரி பெயில் கிடைக்கல. முழுக்க ஒன்பது வருடங்கள் முழுமையாக சிறையில் இருந்தார். சிறையில அந்த அம்மாவுக்கு அப்படி ஒரு கொடுமைகள் நடந்தது. ஆஹ் உடல் ரீதியாக துன்புறுத்துறது, அடிக்கிறது, துன்புறுத்துறது. அந்த அம்மா கண்ணீர் விட்டாங்க. பல இடங்கள்ல ஆஹ் நீதிமன்றங்களுக்கு வரும்போது அந்த பெண் துறவி பிரக்யா, இளம் பெண் துறவி பிரக்யா சிங் தாக்கூர் அந்த அம்மா, அந்த அம்மாவை அவ்வளவு தூரத்துக்கு அடிச்சு கொடுமைப்படுத்தி அவங்கள தனிமை சிறையில எல்லாம் போட்டு ஒவ்வொரு முறை நீதிமன்றத்துக்கு வரும்போதும் அந்த அம்மா மிகுந்த ஆதங்கத்தோடு, வேதனையோடும், வலியோடும் பல பேட்டிகள் அந்த அம்மா கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு காங்கிரசினுடைய சர்க்கார், அன்றைக்கு இருந்த சர்க்கார் இந்த அம்மாவை மிகப்பெரிய அளவுல கொடுமைப்படுத்தினாங்க. ஏன்னா இந்த இந்து பயங்கரவாதங்கிறத ஊர்ஜிதம் பண்ணணும் அப்படிங்கிற. அம்மாவுக்கு வந்து மார்பக புற்றுநோய், பிரஸ்ட் பிரஸ்ட் கேன்சர் வந்தது. அதுக்கு கூட சரியான ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கல. இவங்களை ஜெயிலில் வச்சு அவங்களுக்கு முறையான ட்ரீட்மெண்ட் கொடுக்காம அவங்களுக்கு கொடுமைப்படுத்தி கடைசியில ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சுப்ரீம் கோர்ட்ல போய் இந்த அம்மாவுடைய உடல்நிலையெல்லாம் காமிச்சு இங்க வந்து ஜெயிலில் வந்து முறையா இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கல அப்படிங்கிறதெல்லாம் சுட்டி காட்டி தான் ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்த அம்மா பிரக்யா சிங் தாக்கூருக்கு ஜாமீன் கிடைக்குது. எத்தனை வருஷம் கழிச்சு? ஒன்பது வருஷங்கள் கழிச்சுதான் இந்த வழக்குல ஜாமீன் கிடைக்கும். ஒன்பது வருடங்கள் இந்த அம்மா வந்து திட்டமிட்டு சிறையில வைக்கப்பட்டார். காரணம், ப சிதம்பரம் சொன்ன மாதிரி ஹிந்து பயங்கரவாதம், காவி பயங்கரவாதம். காவி பயங்கரவாதம்னு ப சிதம்பரம் சொன்னா நாடு முழுக்க மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு, ஹிந்துக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு எழு ஒரு மிகப்பெரிய ஒரு கோபம் காங்கிரஸ் மேல வந்து, நீ எப்படி காவி பயங்கரவாதம் சொல்லலாம்? இந்து மதம் என்றைக்கும் பயங்கரவாதத்தை ஆதரித்தது கிடையாது, ஏற்படுத்தியது கிடையாது. இந்துக்கள் யாரும் பயங்கரவாதத்துல ஒரு காலமும் ஈடுபடுவது கிடையாது. அப்ப எப்படி ஒரு காவி பயங்கரவாதம்ங்கிற வார்த்தையை, சாப்ரான் டெரரிசம்ங்கிற வார்த்தையை ப சிதம்பரம் சொல்லலாம்? நாடு முழுக்க மிகப்பெரிய எதிர்ப்பு. தமிழ்நாட்டுல எல்லாம் கூட தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தானே ப சிதம்பரம். ப சிதம்பரத்தினுடைய வீட்டுல போய் Hindu Munnani சார்பா வந்து எள்ளும் தண்ணி இறைக்கிற போராட்டம் நடத்துறோம்னு அதுக்கு பெரிய தடைகள்லாம் அன்றைக்கு இருந்த அரசாங்கம், அன்றைக்கு திமுக அரசாங்கம் வந்து காங்கிரஸோட கூட்டணி அந்த போராட்டத்தை எப்படிலாமோ தடுக்கணும்னு முயற்சி பண்ணாங்க. அந்த அம்மா ஐயோ வீட்டு வாசல்ல வந்து எள்ளுந்தண்ணி இறைச்சா அது வந்து அவர் உயிருக்கு ஆபத்து அப்படின்னா, ஆனா பல தடைகளை மீறியும் அவங்க Hindu Munnani அப்படி ஒரு போராட்டத்தை நடத்தி காட்டியது எதிர்ப்பு தெரிவிச்சு நாடு முழுக்க ப சிதம்பரத்தினுடைய அந்த காவி பயங்கரவாதங்கிற பேச்சுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்பியது. இதுக்கிடையில என்ன ஆகுது, ரெண்டாயிரத்தி பதினேழுல கிட்டத்தட்ட ஒன்பது வருடங்கள் கழித்து இந்த பிரக்யா சிங் தாக்கூர் அந்த அம்மாவுக்கு வந்து ஜாமீன் கிடைக்குது. கேஸ் வந்து நடக்குது, கேஸ்ல ஜாமீன் கிடைக்குது ஒன்பது வருஷம் கழிச்சு. அந்த வழக்கு நடந்துகிட்டே இருக்குது. இதுக்கிடையில என்ன ஆகுது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மக்களவை தேர்தல் வருது. இந்த மக்களவை தேர்தலில் பிரக்யா சிங் தாக்கூர் இந்த மாலேகான் குண்டுவெடிப்பு வழக்குல யார் முதன்மை குற்றவாளியாக குற்றம் சாட்டப்பட்டாரோ, யார் சிறையில் வைத்து கொடுமைப்படுத்தப்பட்டாரோ, யாருடைய செயலை வந்து காங்கிரஸ் வந்து காவி பயங்கரவாதம்னு சொன்னதோ, அந்த மாலேகான் குற்ற குண்டுவெடிப்பு முதன்மை குற்றவாளி பிரக்யா சிங் தாக்கூர் அந்த அம்மா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் மத்திய பிரதேச மாநிலம் போபாலினுடைய மக்களவை தொகுதியில அந்த அம்மா நிக்கிறாங்க. அவரை எதிர்த்து யார் நிக்கிறா அப்படின்னாக்கா காங்கிரசினுடைய மிகப்பெரிய முதுபெரும் தலைவராக இருந்த ஒரு பிரபலமான ஒரு தலைவர் திக் விஜய் சிங். அந்த திக் விஜய் சிங்கும் பிரக்யா சிங் தாக்கூரும் போட்டி போடுறாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில். நாடாளுமன்ற தேர்தலில் திக் விஜய் சிங் என்கின்ற மிகப்பெரிய காங்கிரஸ் பிரமுகரை, மிக பலம் வாய்ந்த ஒரு காங்கிரஸ் தலைவரை பிரக்யா சிங் தாக்கூர் என்கின்ற ஒரு சாதாரண ஒரு துறவி மூணு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ரெண்டு வாக்கு வித்தியாசம், டிஃபரன்ஸே டிஃபரன்ஸே மூணு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ரெண்டு ஓட்டு டிஃபரன்ஸ்ல இந்த பிரக்யா சிங் தாக்கூர் அம்மா வந்து திக்விஜய் சிங்கை தோற்கடிக்கிறாங்க. அப்ப இது வந்து காங்கிரஸுக்கு மத்திய பிரதேசத்தினுடைய மக்கள், பொதுவா நாடு முழுக்க இருக்கக்கூடிய மக்களினுடைய குரலாக காங்கிரசுக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு சவுக்கடி.
நீங்க ஹிந்து தீவிரவாதம் எப்படி சொல்லலாம், ஹிந்து பயங்கரவாதம் எப்படி சொல்லலாம்? இந்த அம்மாவை எவ்வளவு கொடுமைப்படுத்துனீங்க, எவ்வளவு கஷ்டப்படுத்துனீங்க. இது திட்டமிட்ட சதி என்று மக்கள் நீதிமன்றத்தின் முன்பாக மக்களினுடைய தீர்ப்பாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அந்த திக்விஜய் சிங் வந்து படுதோல்வி அடைகிறார். மூணு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ரெண்டு வாக்கு வித்தியாசத்துல இந்த அம்மா வந்து பிரக்யா சிங் தாக்கூர் அந்த அம்மா ஜெயிச்சு நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினராக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்காங்க. இது வந்து மக்கள் கொடுத்த தீர்ப்பு. நேற்றைக்கு நீதிமன்றம் இந்த வழக்குல இறுதி தீர்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. மாலேகானுடைய அந்த குண்டுவெடிப்பு வழக்குல மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய என்ஐஏ சிறப்பு நீதிமன்றம், அந்த என்ஐஏ சிறப்பு நீதிமன்றத்தினுடைய நீதிபதி மரியாதைக்குரிய லஹோட்டி அப்படிங்கிற ஒரு நீதிபதி வந்து நேற்றைக்கு தீர்ப்பு வாசிச்சிருக்கார். என்ன அப்படின்னா, இதுல வந்து இந்த பிரக்யா சிங் தாக்கூர் அந்த அம்மா மேல சொல்லப்பட்ட குற்றச்சாட்டை போலீஸ் வந்து நிரூபிக்கல, இது நிரூபணம் இல்லாத குற்றச்சாட்டு. அந்த அம்மா ரெண்டாயிரத்தி நாலுலயே வந்து பைக்கை வித்துட்டேன்னு சொல்றாங்க. வித்ததுக்கு உண்டான ஆவணங்கள் எப்படி இந்த பேப்பர்ல எல்லாம் எழுதி வாங்கியிருப்பாங்களே, இந்த வித்ததுக்கு உண்டான ஆவணங்கள்லாம் நீதிமன்றத்துல தாக்கல் செஞ்சிருக்காங்க. இதை வந்து காவல்துறை வேணும்னே பரிசீலனை பண்ணல, இதை வந்து மறைச்சிட்டாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி நாலுல இந்த அம்மா வித்தது உண்மை. இந்த இந்த அம்மா தான் இந்த குண்டு வெடிப்புல வந்து நேரடியாக ஈடுபட்டாங்கிறதுக்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை. அதே போல அந்த இதுல வந்து அந்த வண்டி சம்பந்தப்பட்ட வண்டியினுடைய சேஸ் நம்பர், இன்ஜின் நம்பர் இதெல்லாம் வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட ஆவணங்கள். இதெல்லாம் வந்து நம்பர்லாம் எதுவுமே தெளிவா இல்லாம இந்த வண்டி தான் வந்து பயன்படுத்தப்பட்டதுங்கிறத ஏற்றுக்கிட முடியாது. முதல்ல இந்த வண்டிக்கும் இந்த அம்மாவுக்கும் எந்த வித என்ன விதத்துல சம்பந்தங்கிறத அரசாங்கம் வந்து உறுதிப்படுத்தல. அதே போல இது கூட இவர் கூட சேர்ந்த மற்ற ஆறு குற்றவாளிகள், மொத்தம் ஏழு குற்றவாளிகள், மற்ற ஆறு குற்றவாளிகள் அவங்க ஆர்டிஎக்ஸ் பாம்பு வாங்கினாங்க, வெடி மருந்து வச்சாங்கன்னா நீங்க சும்மா கதை சொல்றீங்க, அதுக்கு என்ன ஆதாரம்? சொல்லிட்டு போயிடலாம், என்ன கதைனாலும் சொல்லலாம். ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கணும் இல்லையா கோர்ட்ல? கோர்ட்ல வந்து நிரூபிக்க முடியல. ஏன்னா இது உண்மையிலே நடந்திருந்தால் அரசாங்கம் நிரூபித்திருக்க முடியும், காவல்துறை நிரூபித்திருக்க முடியும். இது வந்து பொய்யாக புனையப்பட்ட ஒரு க கதை வழக்கு இல்லையா? அப்ப அவங்களால நிரூபிக்க முடியல. அவங்க கேட்கறாங்க, ஆர்டிஎக்ஸ் மருந்து எங்க வாங்கினாங்க, எங்க பதுக்கி வச்சாங்க, எப்படி பாம் தயாரிச்சாங்க, எங்க எந்த இடத்துல வச்சு தயாரிச்சாங்க, யார் யாரெல்லாம் தயாரிச்சாங்க, இப்படி பல்வேறு கேள்விகளை நீதிமன்றத்தினுடைய விசாரணைகளிலே கேட்கப்படும் போது அதற்கு எதற்கும் தெளிவான விளக்கங்கள் அரசாங்க தரப்புலையோ அல்ல காவல்துறையினுடைய தரப்புலையோ தெளிவாக சொல்லப்படவில்லை அப்படின்னு சொல்லி இந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் எதுவுமே நிரூபிக்கப்படவில்லை. எனவே இந்த ஏழு குற்றவாளிகளும் விடுதலை செய்யப்படுகிறார்கள் என்கின்ற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை நேற்றைக்கு என்ஐஏ சிறப்பு நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. இந்த இது ஏதோ சும்மா எல்லாம் சொல்லல, இந்த வழக்குல கிட்டத்தட்ட முன்னூத்தி முப்பத்தோரு சாட்சிகளை நீதிமன்றம் விசாரிச்சிருக்கு.
இதுல முப்பத்தொன்பது சாட்சி ஆஸ்திரேலியா ஆயிட்டாங்க. ஆஸ்திரேலியா பிறல் சாட்சி அப்படிலாம் நடக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருபத்தாறு சாட்சிகள் இறந்தே போனாங்க. ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஒரு பக்கம் எண்பத்தி ஒன்பது பக்கம் ஆர்குமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இது நீதிமன்றம் சொல்லுது, இந்த இதுல நிறைய சாட்சிகளை நிர்பந்தப்படுத்தி நீங்க வந்து கையெழுத்து வாங்கியிருக்கீங்க, அவங்ககிட்ட வந்து கட்டாயப்படுத்தி நீங்க ஸ்டேட்மெண்ட் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி இந்த வழக்கினுடைய தீர்ப்புலேயே நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. இந்த மாலேகான் குண்டு வெடிப்பு வழக்கை விசாரித்த அதிகாரி ஏடிஎஸ், அதாவது ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாடுன்னு சொல்லக்கூடிய மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஏடிஎஸ் அமைப்பு, அந்த ஏடிஎஸ் காவல்துறை புலனாய்வு அமைப்பினுடைய ஒரு அதிகாரி மெஹபூப் முஜான் அப்படிங்கிறவர். அந்த மெஹபூப் முஜாவர் வந்து நேற்றைக்கு ஒரு பத்திரிகை செய்து பேட்டி கொடுத்துருக்காங்க. இந்த மாலேகான் குண்டு வெடிப்பு சம்பவத்துல ஆர்எஸ்எஸ்னுடைய முதன்மை தலைவர் திரு மோகன்ஜி பாகவத் அவர்களை வந்து கைது பண்ணணும்னு சொல்லி எனக்கு ஒரு ரகசியமான உத்தரவு வந்தது. அந்த உத்தரவை நான் செயல்படுத்த மறுத்து விட்டேன், அதுல நியாயம் இல்லை அப்படிங்கிறதுனால நான் அதை செயல்படுத்த மறுத்து விட்டேன். அதை மறுத்ததுனால கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் என்னுடைய வாழ்வு வந்து அந்த பணியினுடைய பெருமை வந்து சீரழிக்கப்பட்டது. இந்த மாலேகான் குண்டுவெடிப்பு சம்பவங்கிறது முழுக்க முழுக்க அரசியல் ரீதியாக எடுக்கப்பட்ட ஒரு முன்னெடுப்புன்னு சொல்லி அந்த மாலேகான் குண்டுவெடிப்பினுடைய விசாரணை அதிகாரியாக இருந்த ஏடிஎஸ் அமைப்பினுடைய விசாரணை அதிகாரியாக இருந்த மெஹபூப் முஜாவர்கிறவர் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார். அப்ப எந்த அளவுக்கு காங்கிரஸ் இதை திட்டமிட்டு ஹிந்து அமைப்புகள் மீதும் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தின் மீதும் ஹிந்துத்துவத்தின் மீதும் இந்து மதத்தின் மீதும் பழி போடணுங்கிற ஒரு நோக்கத்தோட திட்டமிட்டு உருவாக்கியதுதான் இந்த மாலேகான் குண்டுவெடிப்பு சம்பவம். அப்ப காங்கிரசினுடைய அரசாங்கம், அன்றைக்கு இருந்த மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய காங்கிரஸ் அரசாங்கம், மத்தியில இருந்த காங்கிரசினுடைய அரசாங்கம் சேர்ந்து திட்டமிட்டு பலரை மிரட்டி சாட்சி வாங்கி புனையப்பட்ட வழக்கு தான் இந்த மாலேகான் குண்டுவெடிப்பு வழக்கு அப்படிங்கிறது இன்றைக்கு அஹ் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புல வெளியாயிருக்கு. உண்மையிலேயே அஹ் இது ஹிந்துத்துவத்தின் மீது விலக சுமத்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு அஹ் நீக்கப்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த தீர்ப்பு வெளிவந்தோடனே நேற்றைக்கு இந்த தீர்ப்புல குற்றம் சாட்டப்பட்ட கர்னல் புரோஹித் அவர் சொல்றாரு, என்னை இந்த வழக்கு வந்து பைத்தியக்காரத்தனமான மனிதர்களால் நான் பலியாக்கப்பட்டேன் அப்படிங்கிறார். பைத்தியக்காரத்தனமான மனிதர்களால் நான் பலியாக்கப்பட்டேன். யார் அந்த பைத்தியக்கார மனிதர்கள்னா அன்றைக்கு இருந்த காங்கிரசினுடைய அரசாங்கத்தை தான் அவர் சொல்றார். வேணும்னே அவர் அவர் சொல்றார், புரோஹித் சொல்றார், அந்த கர்னல் புரோஹித், அந்த வழக்குல குற்றம் சாட்டப்பட்டவர் கர்னல் புரோஹித் சொல்றார், இது போலீஸ் மேல எல்லாம் தப்பு கிடையாது, ஆனால் போலீஸை உள்ளிருந்து ஒருவர் இயக்கி கொண்டிருந்தார்கள், அவங்க தான் வேணும்னே இதை வந்து திட்டமிட்டு இந்த வழக்கை எங்கள் மீது சுமத்தினார்கள், ஹிந்துத்துவத்தை இழிவுபடுத்தணுங்கிறதுக்காகவே இந்த வழக்கை சுமத்துனாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதை விட இந்த வழக்கினுடைய முதன்மை குற்றவாளியாக சேர்க்கப்பட்ட பிரக்யா சிங் தாக்கூர் இளம் பெண் துறவி, அந்த அம்மா கண்ணீரோடு நேற்றைக்கு நீதிமன்றத்துல சொல்லியிருக்கிறாங்க, பதினேழு ஆண்டு என்னுடைய வாழ்க்கை சீரழிக்கப்பட்டது இந்த பொய் குற்றச்சாட்டினால், இந்த பொய் வழக்கினால், மாலேகான் குண்டு வெடிப்பு வழக்கினால பதினேழு ஆண்டு என்னுடைய வாழ்க்கை சீரழிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்துத்துவத்திற்கு எதிராக அவமானத்தை ஏற்படுத்துகிற விதத்தில் இருந்தது. அது இன்றைக்கு அந்த அவமானம் களையப்பட்டிருக்கிறது, ஹிந்துத்துவம் வென்றிருக்கிறது என்கின்ற வார்த்தையை பிரக்யா சிங் தாக்கூர் அவர்கள் இன்றைக்கு நீதிமன்றத்தில் தெரிவிக்கிற தெரிவித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பதினேழு ஆண்டுகளுடைய சட்ட போராட்டத்தினுடைய விளைவாக இன்றைக்கு ஹிந்துத்துவ யாரோ ஒரு ஒரு பிரக்யா சிங் தாக்கூர், ஒரு புரோகி கர்னல் புரோஹித்னு இல்லை, ஒட்டுமொத்தமாக இவர்கள் ஒரு தனிநபர் மேல குற்றம் சாட்ட வைக்கல, ஒட்டுமொத்தமாக ஹிந்துத்துவத்தின் மீது குற்றம் சுமத்துவதற்காக காவி பயங்கரவாதம் என்கின்ற ஒரு கட்டமைப்பை, ஒரு தோற்றத்தை, ஒரு மாய பிம்பத்தை உருவாக்குவதற்காக போடப்பட்ட மாலேகான் குண்டு வெடிப்பு சம்பவம் பொய் குற்றச்சாட்டு என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. நிச்சயமாக தர்மம் வெல்லும், வாய்மையே வெல்லும். நன்றி, வணக்கம்.